නැත්තම් හැම දෙමළෙක්ම කප කපා මැරෙනවා කියලා කියන්න ඕනේ. කප කපා දකුණේ ඉන්න දකුණේ ඉන්න හැම දෙමළෙක්ම කප කපා කප කපා සිංහලයෝ මැරෙනවා කියන එක කියන්න ඕනේ. මේක මෙතනින් ඉවර වෙන්න ඕනේ. මේක මෙතනින් ඉවර වෙන්න ඕනේ.
மீசான் டிவியின் tamil பேசும் உறவுகளை அன்போடு வரவேற்றுக் கொள்கிறோம். இன்றைய பதிவுல மிக மிக முக்கியமான செய்திகள் குறித்து பார்க்கலாம், பேசலாம். சட்டத்தரணி தனுக்க மட்டக்களப்பு சுமன தேரருக்கு சரியான ஆப்பொண்ட சரியான இடத்துல சொருகியிருக்கிறாரு. ஐசிசிபிஆர் சட்டத்தின் கீழே சுமன தேரரை கைது செய்வதற்கான ஓர்டரை நீதிமன்றம் வழங்கியிருக்கு. எதனால, என்ன ஏது, என்ன நடந்த அப்படின்ற பல்வேறு விஷயங்களை பேசுறது தான் முதற் செய்தி. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். போலீசார் அடிப்பாரு, அதிகாரிகளை மிரட்டுவாரு, tamil மக்கள் முஸ்லிம் மக்கள் அப்படின்னா கண்கொண்டு காட்டக்கூடாது, பாதையில நின்று டான்ஸ் அடிப்பாரு, அப்படியான தேரர் தான் அவரு. இவரை ஏன் ஐசிசிபிஆர்ல கைது செய்ய சொன்னாங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா, அந்த கதை எங்க தொடங்குது அப்படின்னு பாத்தீங்கன்னா, ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் ஆண்டு பத்தாம் மாதம் இருபத்தி ஆறாம் திகதி நடு ரோட்ல மீடியாக்களுக்கு முன்னால வந்து மிக மோசமாக tamil சமூகத்தை மிரட்டினது. வெட்டி துண்டு துண்டமாக ஆக்குவோம், தெற்கில வாழ்கின்ற தமிழர்களை துண்டு துண்டமாக வெட்டியை படுகொலை செய்வோம், பொறுமைக்கும் ஒரு அளவிற்கு அப்படின்னு சொல்லி பயங்கரமான ஒரு மிரட்டலை விட்டிருந்தாரு. இந்த மிரட்டல் வந்து தேசிய ஊடகங்கள்ல, சமூக ஊடகங்கள் எல்லாம் பயங்கரமாக வைரலாச்சு. ஆனா அன்றிருந்த அரசாங்கமோ அதிகாரிகளோ இது குறித்து எந்த ஒரு நடவடிக்கையும் எடுக்கல. இந்த தேரர்களையே இப்படி எல்லாம் கத்துறாங்க, இவங்களை கொஞ்சம் அடக்கி வைக்கலாமே அப்படின்னு சொல்லி ஒரு சட்டத்தரணி தனுக்கு என்று சொல்லப்படுறவர் என்ன பண்ணினார்னா, மட்டக்களப்பு போலீஸ் நிலையத்துல ஒரு புகாரை வழங்கினாரு. இனங்களுக்கு இடையில மோதலை ஏற்படுத்துகின்ற இந்த ஒரு விஷயம் குறித்து விசாரணை வேண்டும், ஐசிசிபிஆரின் கீழ் தான் இந்த விசாரணை நடத்தணும் அப்படின்னு சொல்லி அவரு இந்த முறைப்பாட்டை வழங்கினது எப்ப அப்படின்னு பாத்தீங்கன்னா, ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு பத்தாம் மாதம் இருபத்தி ஓராம் தேதி, கிட்டத்தட்ட ஓராண்டு நெருங்கும் பொழுதுதான் இந்த கம்ப்ளைனை இவர் போடுறாரு. ஆனா குறித்த விஷயம் எங்கேயுமே விசாரணைக்கு வந்த மாதிரி தெரியல. இவர் என்ன பண்ணிட்டாரு அப்படின்னு கேட்டீங்கன்னா, இது குறித்து கிழக்கு மாகாணத்துக்கு பொறுப்பாக இருக்கின்ற ஏஎஸ்பி அஜித் ரோஹன் அவங்களை தொடர்பு கொண்டு ஒரு வருஷத்துக்கு முன்னால இப்படியான ஒரு விஷயத்தை கம்ப்ளைண்ட் பண்ணியிருந்தேன், இது சம்பந்தமான விசாரணைகள் என்ன நடந்திருக்கு அப்படின்னு சொல்லி தெரிஞ்சுக்கலாமா அப்படின்னு கேட்டதற்கு சட்டத்தரணிக்கு அவர் என்ன பதில் சொல்லியிருக்காரு அப்படின்னு கேட்டீங்கன்னா, விசாரிச்சு சொல்றேன் அப்படின்னு சொல்லி பிறகு சொல்லியிருக்கிறார் வந்து சட்டமா அதிபர் திணைக்களம் வந்து இது குறித்த விசாரணைகளை மேற்கொண்டு அதுக்கான பரிந்துரை அனுப்புவதாக இருப்பதாக சொல்லியிருக்கிறாரு. பல நாட்கள் கடந்தாச்சு, இன்னும் எதுவும் நடக்கலையே அப்படின்னு சொல்லி இவர் என்ன பண்ணியிருக்காரு அப்படின்னு கேட்டீங்கன்னா, இவர் வந்து எழுத்து மூலம் சட்டமா அதிபர் திணைக்களத்துக்கு ஒரு வேண்டுகோளை விடுத்திருக்கிறாரு. இது சம்பந்தமான விஷயங்கள் எப்படி இருக்குது, என்ன ஏது அப்படின்னு சொல்லி அப்போது அவங்க சொல்லியிருக்கிறாங்க, குறித்த ஊடகவியலாளர்கள்ட்ட வந்து நாங்க வாக்குமூலம் பதிவு செஞ்சாச்சு, குறித்த வீடியோ வந்து பரிசீலனைக்கு ரசாயன பகுப்பாய்வுக்கு அனுப்பியாச்சு, குறித்த விஷயத்தை பேசுறது இந்த தேர்தல் தானா என்ற பல்வேறு விஷயங்களை பகுப்பாய்வுக்கு நாங்க எடுத்தாச்சு. இதுல வந்து இன முருகல் ரீதியான விஷயங்கள் இருப்பதாக இனங்கண்டிருக்கிறோம். இது குறித்து நடவடிக்கை எடுக்கும்படி நாங்க நீதிமன்றத்துக்கு தகவல் அனுப்பியிருக்கோம் அப்படின்னு ஒரு விஷயத்தை சட்டம் அதிபர் திணைக்களம் இந்த சட்டத்தரணிக்கு எழுத்து மூலம் அறிவிச்சிருக்கிறாங்க. இதுக்கு பிறகு எதுவும் நடக்கல அப்படின்னு சொல்லி இவர் வந்து மட்டக்களப்பு போலீஸ் நிலையத்தில் பணியாற்றுகின்ற பிரியந்த பண்டாரா அப்படின்னு சொல்லுகின்ற அதிகாரியை தொடர்பு கொண்டு கேட்டுக்கிறாரு, இன்னொரு விஷயம் என்ன ஆச்சு அப்படின்னு சொல்லி. அதுக்கு அவர் பதில் சொல்லியிருக்கிறாரு, சட்டம் அதிபர் திணைக்களத்தினூடாக நீதிமன்றத்துக்கு வந்து நீதிமன்றம் இவரை கைது செய்யும்படி ஒரு ஓர்டரை போட்டிருக்குது. அப்ப கைது செய்யலையா அப்படின்னு இவர் கேட்டிருக்கிறாரு. அதுக்கு அவர் சொல்லியிருக்கிறாரு, கூடிய சீக்கிரம் தேரர் வந்து சரணடைவாரு என்று எதிர்பார்க்கிறோம் அப்படின்ற ஒரு விஷயத்தை பதிலாக சொல்லியிருக்கிறாரு. ஐசிசிபிஆர்ல வந்து நீதிமன்றம் வரைக்கும் இந்த விஷயம் குறித்து ஆலோசனைகள் வழங்கப்பட்டாச்சு. நீதிமன்ற நடவடிக்கை எடுக்கிறதுக்காக கைது செய்ய சொல்லி சொல்லியுமாச்சு. ஆனா போலீசார் என்ன சொல்றாங்கன்னா, தேரர் வருவாரு சரணடைவாரு அப்படின்ற ஒரு விஷயத்த சொல்லியிருக்காங்க. பொறுத்திருந்து பார்க்கலாம் வந்து தேரர் சரணடைகிறாரா இல்ல கைது நடக்குதா அப்படின்னு சொல்லி. நிச்சயமாக கைது நடப்பதற்கான வாய்ப்பு இருக்கு. காரணம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, இப்போதுதான் ஊடகங்கள் அது கசிஞ்சாச்சு இல்லையா, இனி மௌனமாக இருக்க முடியாது, மூடி மறைக்க முடியாது, கோர்ட்ஸுக்கு எதையும் சாட்டுப்போக்கு சொல்ல முடியாது என்பதனால கூடிய சீக்கிரம் இந்த கைது நடக்கும் என்பதுதான் இப்போது சொல்லப்படுகின்ற ஒரு விஷயம். இவர் அன்றைய தினம் வந்து ஊடகங்களுக்கு ஏன் அந்த கருத்தை சொன்னாரு, தெற்கில் இருக்கின்ற தமிழர்களை கப்பா கொட்டா கப்பா கொட்டா அப்படின்னு ஒரு வார்த்தை பிரயோகத்தை தான் அவர் விட்டிருந்தாரு. இப்படி எச்சரிக்கை இருக்கிற காரணம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஒரு மயான பூமி வந்து துப்புரவு செய்யப்பட்ட ஒரு இடத்துல வச்சு அந்த காணொலி பதிவேற்றம் செய்திருந்தாரு. அவர் சொல்றாரு வந்து அவரோட தாயுடைய மயான பூமி அது இருக்குதாம், இதை யாரு செய்தாங்க அப்படின்ற ஒரு குற்றச்சாட்டை அவர் முன் வச்சார். அது என்னன்னு பாத்தீங்கன்னா, டயஸ்போராக்களுடைய பணத்துக்காக வந்து சாணக்கியம் செய்த வேலை அப்படின்னு சொல்லி அதுக்காகத்தான் அவர் இதை பண்ணிருக்கிறாரு, இது ஒரு நல்ல விஷயம் இல்லை அப்படின்னு பல்வேறு விமர்சனங்களை முன் வச்சவர் தான் இறுதியில காணொலி முடியும் பொழுது தெற்குல உள்ள தமிழர்களை வந்து வெட்டி கொத்தி படுகொலை செய்யணும் அப்படின்னு ஒரு விஷயத்த சொல்லி முடிச்சாரு. சரி, ஒரு பிரச்சனை நடந்ததாக ஒரு வாதத்துக்கு வச்சுட்டா முதல்ல என்ன பண்ணணும், சமூக மட்டத்துல ஒரு தீர்வு காண முடியுமான்னு நீங்க பாக்கணும். காரணம் என்னன்னா, விகாரையினுடைய விகாராதிபதியா இருக்கிறதுனால பல்வேறு தரப்போட உங்களுக்கு தொடர்பு இருக்கும். அதை செய்து கொள்ள முடியல, அது நூடாக உங்களுக்கு தீர்வு கிடைக்கலன்னா நீ என்ன பண்ணிருக்கணும், போலீசார் அணுகிருக்கணும், அதை தாண்டி நீங்க நீதிமன்றத்தை அணுகிருக்கணும். இதெல்லாம் விட்டு போட்டு நீங்க இது ஒரு இனவாதமாக ஆக்கி இனவாத நச்சுக்கருத்துக்களை பரப்பி ஒரு இனக்கலவரத்தை தூண்டுற மாதிரி வெட்டுங்கடா வெட்டுங்கடான்னு சொல்ற மாதிரியே சொல்லி முடிச்சிங்க. சட்டம் அனைவருக்கும் சமம்னு நீங்களே தான் சொல்றீங்க. ஒரே நாடு ஒரே சட்டம் என்ற ஒரு விஷயத்த ஞானசார தூக்கி வச்ச நேரம்லாம் நீங்க மறுப்பு எதுவுமே தெரிவிக்கல. அப்படியாக இருந்தா ஐசிசிபிஆர்ல பல கட்டங்கள்ல வந்து பல்வேறு நபர்கள் வந்து கைது செய்யப்பட்டாங்க. ஹிஜாஸ் ஹிஸ்புல்லா கைது செய்யப்பட்டாரு, ரம்சி ராசிக் கைது செய்யப்பட்டாங்க, அதே போல வந்து நடேஷா என்ற பெண்மணி கைது செய்யப்பட்டா, அதே போல அமித் வீரசிங்க கைது செய்யப்பட்டாரு. ஆனா தேரர்கள் பக்கம் இந்த சட்டம் போறதில்லை. ஆனா ஒவ்வொரு இனக்கலவரத்துக்கு பின்னாலும் ஒவ்வொரு சமூக பிரச்சனைகளுக்கு பின்னால ஏதோ ஒரு தேரர் நின்று முன்னின்று உழைச்சிருப்பாங்க. ஆனா அவங்க மீது இந்த சட்டங்கள் பாயிறதில்லை. அழகான தேசம், இனவாதத்தினாலும் மதவாதத்தினாலும் ஒரு சுடுகாடாக மாறி இருக்குது. கடந்த காலத்திலும் சரி, நிகழ்காலத்திலும் சரி, எதிர்காலத்திலும் அதுக்கான முயற்சிகளை எடுக்கின்றவர்கள் சட்டத்தின் முன் நிறுத்தப்பட்டு நிச்சயமாக தண்டனை கொடுக்கப்படணும் என்பதுதான் இப்போது மக்களுடைய அபிப்பிராயமாக இருக்கிறத பார்க்க முடியுது. பொறுத்திருந்து பார்க்கலாம் இவருடைய கைது அப்படின்ற ஒரு செய்தி எப்போது வரும் அப்படின்னு சொல்லி. நிச்சயமா அந்த கைது நடந்து சட்டத்தின் முன் நிறுத்தப்பட்டு சட்டம் அனைவருக்கும் சமம் அப்படின்னு ஒரு விஷயம் நடைமுறைப்படுத்தட்டும். ஐசிசிபிஆர் என்ற சட்டம் வந்து ஒரு பாரதூரமான சட்டம் தான். அதுல வந்து பிணை கிடையாது. உயர் நீதிமன்றத்தில் பிணை எடுக்கணும், அதுக்கும் பல மாதங்கள் சென்றிடும். அதே போல இதுல குற்றம் உறுதி செய்யப்பட்டால் பல வருடங்கள் கடூழிய சிறை தண்டனை வழங்கப்படும் என்று சொல்லப்படுது. இந்த சட்டம் எவ்வளவு கடுமை அப்படின்னு கேட்டீங்கன்னா, இதனால் ஏற்பட போகின்ற நன்மைகளும் அதிகம் என்பதனாலதான் இந்த சட்டம் அவ்வளவு தூரம் சர்வதேச அளவுல அங்கீகாரத்தை பெற்றிருக்குது. எனவே நமது நாட்டிலும் இது பிரயோகிக்கப்படுகிறது. இப்போதுதான் ஒரு தேரரின் பக்கம் இது நகர்ந்திருக்குது அப்படின்னு ஒரு விஷயம் தெரிய வருது. அடுத்த செய்தி என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, சினிமா பாணியில ஒரு போலீஸ் அதிகாரி தனது உயிரை பணயம் வைத்து ஒரு சந்தேக நபரை பிடிப்பதற்கு எடுத்த முயற்சி. கார பொனட்ல மேல படுத்தவாறே எட்நூறு மீட்டர் வரைக்கும் அந்த கார் பயணித்தது. போராடி கீழே விழுந்து வைத்தியசாலையில இந்த போலீஸ் அதிகாரி அனுமதிக்கப்பட்டு இப்போது சிகிச்சை பெற்று வருகிறார். எப்படியாவது அந்த குற்றவாளியை பிடிச்சிடணும் என்பதற்காக எடுத்த முயற்சி பாராட்டுக்குரியதாக பார்க்கப்படுது. இந்த சம்பவம் எப்படி பதிவாகுது அப்படின்னு கேட்டீங்கன்னா, நிவிதிகல பிரதேச சபையினுடைய உறுப்பினராக இருக்கின்ற துஷான் பிரேமலால் என்று சொல்லப்படுகின்ற ஒருத்தருக்கு எதிராக கோர்ட்ஸ் வந்து ஒரு பிடியாணையை பிறப்பிச்சது. அது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, போதைப்பொருள் வியாபாரம் செய்தார் அப்படின்னு சொல்லி இன்னும் பல குற்றச்சாட்டுகளுக்காக பிடியாணை பிறப்பித்தது நீதிமன்றம். கல்கேச போலீசார் பல இடங்கள்ல தேடி வந்தாங்க. அரசியல்வாதி இல்லையா, எங்காவது சிக்குவாரா, முடியாது இல்லையா, தெஹிவல போலீசார் எப்படியாவது ஆளை தூக்கிடணும் அப்படின்னு முனைப்போட விசாரணைகள் நடத்த ஆரம்பிச்சாங்க, தேட ஆரம்பிச்சாங்க. இவருக்கு வந்து ரத்னபுரியில இவருடைய வாகனம் நிறுத்தப்பட்டிருக்கு அப்படின்னு ஒரு செய்தி போலீசாருக்கு கிடைக்குது. உடனடியாக போலீசார் ரத்னபுரிக்கு போறாங்க. குறித்த இடத்துக்கு போன இடத்துலதான் அந்த அரசியல்வாதி போலீசாரை கண்டு சுதாகரிச்சு கொண்டாரு. நம்மளை கைது செய்யத்தான் வாராங்க அப்படின்னு சொல்லி திடீரென கார்ல ஏறி பயணிக்க ஆரம்பிச்சிருக்கிறாரு. கதவு அடைக்காமலே காரை ஸ்டார்ட் பண்ணி ஓட்ட ஆரம்பிச்ச உடனே குறித்த போலீஸ் அதிகாரி காருக்கு முன்னால நின்று நிறுத்த சொன்னாரு. ஆனா இவரை பலமாக தாக்கிவிட்டு தப்பிப்பதற்கான முயற்சியை அந்த அரசியல்வாதி எடுக்கிற சந்தர்ப்பத்துல சுதாகரிச்சு கொண்டு பொனட்டுக்கு மேல பாங்கி கண்ணாடியை கட்டி பிடிச்சு கொண்டு பெரிய ஒரு போராட்டத்துக்கு மத்தியில இவரை எப்படி அதை பிடிச்சிடணும் அப்படின்னு சொல்லி இந்த போலீஸ் அதிகாரி பிரயத்தனம் எடுத்தாரு. ஆனா காரை நிறுத்தல, எங்காவது சொருகி போலீஸ் அதிகாரி கொன்றலாம் அப்படின்னு ஒரு நோக்கத்துல மிக வேகமாக அந்த கார் பயணிக்கிறத பார்க்க முடிஞ்சது. சிசிடிவி காணொலியில கூட இப்படி அது பதிவானதையும் பார்க்க முடிஞ்சது. இறுதியில வாகனத்திலிருந்து போலீஸ் அதிகாரி கீழே விழுந்தாரு. உடனடியாக வைத்தியசாலையில அனுமதிக்கப்பட்டாரு. காரை வந்து எங்கேயோ ஒரு இடத்துல போட்டுட்டு வந்து அரசியல்வாதி தலைமறைவான செய்தி பார்க்க கிடைத்தது. குறித்த அரசியல்வாதியை கைது செய்வதற்கான ஏற்பாடுகளையும் போலீசார் செய்து வருவதாகவும் குறித்த காரை கைப்பற்றி விசாரணை நடத்தப்படுவதாகவும் தெரிய வந்திருக்கிறது. தனது உயிரை பணயம் வைத்து எடுத்த முயற்சி என்பது பாராட்டுக்குரியதாகவும் வாழ்த்துக்குரியதாகவும் பார்க்கப்படுது. எனவே இந்த குறித்த போலீஸ் அதிகாரிக்கு உங்களது வாழ்த்துக்களையும் தாராளமாக நீங்க பதிவு செய்து கொள்ளலாம் என்ற ஒரு வினயமான ஒரு வேண்டுதலோட, இப்படியான தியாகங்களோடும் அர்ப்பணிப்போடும் செயலாற்றுகின்ற போலீசாருக்கு இடையில இன்னும் கருப்பாடுகள் மேய்ந்து கொண்டு இருப்பதையும் பார்க்க முடியுது. அப்படியான ஒரு கருப்பாட்டினுடைய சங்கதியும் பதிவாகி இருக்கு. அது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, அங்குனுக்கள பல சிறைச்சாலையில வந்து ஒரு கைதியாக இருக்கின்ற ஒரு போதை வர்த்தகருடைய போதைப் பொருளை வியாபாரம் செய்வதற்கு துணை நின்ற இரண்டு போலீஸ் அதிகாரிகள் கைது செய்யப்பட்ட சம்பவமும் பதிவாகி இருக்குது. மேற்கொண்ட விசாரணை தெரிய வந்திருக்கு என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, பல்வேறு கட்டங்கள்ல வந்து இவங்களுடைய போதைப் பொருளை வியாபாரம் செய்வதற்காக இவர் லஞ்சமாக பணம் பெற்ற ஒரு செய்தி பதிவாக இருக்குது. அந்த அடிப்படையில தான் குறித்த போலீஸ் அதிகாரியை கைது செஞ்சு இப்போது சிறைக்கு அனுப்பி வச்சிருக்கிறாங்க. ஏழு தினங்கள் தடுத்து விசாரணை நடத்துவதற்கான ஓர்டரையும் பெற்றிருக்காங்க. இப்படியாக இருந்தால் குற்றங்கள் எப்படி குறைய போகுது, சட்டங்கள்ன்றது எப்படி நடைமுறைப்படுத்தப்பட போகுது? என்னதான் இருந்தாலும் இனவாதம் இல்லாத, லஞ்சம் இல்லாத, ஊழல் இல்லாத, ஆயுதம் இல்லாத, போதை இல்லாத தேசம் உருவாகட்டும் என்ற ஒரு பிரார்த்தனையோடு மற்றொரு காணொலியிலே உங்கள் அனைவரையும் சந்திக்கும் வரை விடைபெறுகிறேன். நன்றி.